ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பிஹைண்ட் பக்தி நேர்களுக்கு வணக்கம். நாம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் தொடர்பான நிறைய செய்திகளை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலமா நமக்கு நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க ராஜநடை ஜோதிடர் திரு L.G அசோக் ராஜா அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் மேடம்.
சார், பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபோன் நம்பர் ஆகட்டும் இல்லை வண்டி நம்பர் ஆகட்டும் எல்லாருமே ரொம்ப ஃபேன்சியாக வச்சுக்கணும், ஃபேன்சியாக வாங்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஆசைப்படுவாங்க. அதுல இன்னும் குறிப்பாக நிறைய பேர் வந்து ஃபோன் நம்பர் 1த்துக்கு 2-3 நம்பர் கூட வச்சுப்பாங்க. ஸோ ஃபோன் நம்பருக்கும் லைஃப் ஸ்டைலுக்கும் வந்துட்டு லிங்க் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க சார். ஸோ எந்த அளவுக்கு ஒரு ஃபோன் நம்பர் ஒருத்தர் மனுஷனோட வாழ்க்கையவே மாற்றும் சார்?
இந்த ராஜநிலையில் வந்து நீங்கள் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. மொபைல் நம்பருக்கு பலன் இருக்குது, உங்களுடைய ஏடிஎம் நம்பருக்கு பலன் இருக்குது, உங்களுடைய ஜிபே நம்பருக்கு பலன் இருக்குது, உங்களுடைய வாகன நம்பருக்கு பலன் இருக்குது. இதுக்கு வந்து இந்த கலையை கற்றுத்தந்த என்னுடைய குருநாதர் வந்து ராஜேஷர் ஐயா, அதாவது ராஜநிலை ஜோதிடத்தில் வந்து ராஜேஷர் ஐயா வந்து அவரையும் வணங்கி உங்கள்கிட்ட இந்த நம்பரோடைய பலனை பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். ரெண்டாவது வந்து உங்களுக்கு வந்து ஃபோன் நம்பர் ஒருத்தவங்களுக்கு முக்கியமா அப்படின்னு கேட்குறீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருத்தவங்க வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஃபோன் நம்பர் வந்து மொத்தம் 10 நம்பர். ஒருத்தவங்களுடைய ஃபோன் நம்பர் 96557788 இந்த மாதிரி மொத்தம் 10 நம்பர். ப்ளஸ் கூட்டுனா ஒரு நம்பர் வரும் 54 66, கூட்டுனா 12 number. So 10 phone number plus ஒரு 2 கூட்டுனா 12. அப்போ ஒரு ராசி மண்டலம் எத்தனைங்க? 12. அப்போ ஒரு ராசி மண்டலத்துக்கு 30 டிகிரி. அப்போ 12 × 30 360 டிகிரி.
ம்
360 டிகிரிங்கிறது உலகம் ஃபுல்லாக இன்றைக்கி உங்களுக்கு எங்கே இருந்தாலும் கால் வரலாம். இப்போ லண்டன்லேருந்து வரலாம், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, எந்த ஊரில் இருந்து வேணாலும் உங்களுக்கு கால் வரலாம். அந்த 360 டிகிரியில் நீங்கள் உங்களுடைய கம்யூனிகேஷன் என்ன மாதிரி இருக்குது? நீங்கள் ஒரு பர்சனுக்கு கால் பண்ணால் அந்த கால் உங்கள் காலை வந்து எடுக்கிறாரா, இல்லை ஆன்சர் பண்ணாமல் விட்டுறாரா, இல்லை உங்கள் கால் ரெஸ்பான்ஸ் பண்ணி திருப்பி கூப்பிட்றாரா, இல்லை உங்கள் காலை ஒரு ட்ரிப் பேசிட்டு ஆமாம் இவங்க அவ்வளோதான்ப்பா, இவங்க இந்த காலை எடுக்காத அப்படின்னு விட்டுட்டு போகிறாங்களா, உதாசீனப்படுத்துகிறாங்களா அப்படின்லாம் ஃபோன் நம்பரில் இருக்குது. ஒருத்தருடைய ஃபோன் நம்பர் முதல் 2 டிஜிட், அடுத்த 2 டிஜிட், அடுத்த 2 டிஜிட், இந்த மாதிரி 5 2 10 நம்பர். ஒவ்வொரு 2 டிஜிட் 10 நம்பரும் நல்லாயிருக்கணும். ப்ளஸ் கூட்டு தொகைங்கிற நம்பரும் நல்லாயிருக்கணும். நல்லா இருந்துட்டால் அவங்க வாழ்க்கையில் ஜெயிக்கிறாங்க. ரெண்டாவது, சார் நாங்கள் இந்த மாதிரி 10 நம்பரும் கூட்டுத்தொகை உள்ள நம்பர் மாதிரி நாங்களே எடுத்துக்கலாமா அப்படின்னா இல்லை. அவங்கவுங்க டேட்டா பொறுத்து டைமு ஜாதகம் தகுந்தபடி நீங்கள் நம்பர் எடுத்துக்கொள்வது நல்லது. ஏன் அதை சொல்கிறேன்னா, அவருடைய ஃபோன் நம்பரில் யாருக்காவது ஒருத்தருக்கு 98ன்னு ஆரம்பிக்குது முதல் ஸ்டார்டிங் அப்படின்னா நல்ல பேரும் புகழோடு இருப்பாங்க. ஆனால் அவங்க மேலே சட்ட சிக்கல் வழக்கு இருக்கும். அவங்க மேலே யாருடைய ஃபோன் நம்பரில் 98ன்னு ஆரம்பிக்குதோ அவங்க மேலே வழக்கு போடுவாங்க.
ம்
இல்லை அவர் லாயராக இருப்பார், இல்லை ஒரு ஜோதிடராக இருப்பார்.
98ன்னு ஆரம்பிச்சா.
98ன்னு ஆரம்பிக்குதுன்னா ஒருவருடைய நம்பரில் அவர் வந்து பேர் புகழோடு இருப்பார்.
ஓகே.
ஆனால் அவருக்கு உள்ளுக்குள்ளே சொத்து பிரச்சனை, இடம் பிரச்சனை, வழக்கு, வம்பு, கோர்ட்டில் கேஸ் நடக்கிறது, அண்ணன் தம்பி பாகப்பிரிவினை பிரச்சனை, இதெல்லாம் நடக்கும். யாருடைய மொபைல் நம்பரில் எங்கேயாவது ஒரு பக்கம் 98ன்னு உள்ளே இருக்கோ அவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் சனி இணைவாக இருக்கும்.
ம்
அவருக்கு அவர் ஜாதக கட்டத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனிங்கிற பிளானட்டு சேர்ந்துருக்கும், இல்லை பார்த்துருக்கும், இல்லை செவ்வாயோட சாரத்தில் சனியோ இல்லை சனியோட சாரத்தில் செவ்வாயோ, இந்த மாதிரிலாம் இணைவு இருக்கும்.
ம் ம்.
இப்படி இணைஞ்சிருந்தால் தான் உங்களுக்கு இந்த 98 நம்பர் கிடைக்கும்.
சில பேர் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய 000ன்னு வரும் ஃபோன் நம்பர்ல.
ஆமாம், இந்த மாதிரி நிறைய பூஜ்ஜியங்கள் வந்துச்சுன்னா அவங்க எந்த இடத்துலலாம் பூஜ்ஜியங்கள் இருக்கோ அவங்க சைபர் ஆகிடுவாங்க அந்த இடத்துல.
அந்த மாதிரி நிறைய பூஜ்ஜியங்கள் வந்தா என்ன சார்?
இப்போ ஒருத்தவங்களுக்கு 96 அப்படின்னு ஆரம்பிக்குதுன்னு வச்சுங்களேன், ரெண்டாவது 00 அப்படின்னு ஆரம்பிக்குதுன்னா மனைவிங்கிற கேரக்டரை அவங்க ஸ்டாப் பண்ணுது.
ம்
ரெண்டாவது 00 ஒருத்தவங்க, அடுத்தது ஒருத்தவங்க 9600, அடுத்தது ஒரு 32ன்னு வருது, அடுத்த 00 அப்படின்னா அவங்க சொத்துங்கிற கேரக்டரை பாதிக்குது.
ம் ம்
அடுத்தது கடைசி ரெண்டு நம்பரும் 00 அப்படின்னு வந்துச்சுன்னா அவங்க குழந்தைய பாதிக்குது. ஸோ இப்போ முதல் ரெண்டு டிஜிட்டுங்கிறது ஜாதகர், ரெண்டாவது ரெண்டு டிஜிட்டுங்கிறது அவங்களுடைய மனைவி, மூணாவது ரெண்டு டிஜிட்டுங்கிறது அவங்களுடைய வேலை, நாலாவது ரெண்டு டிஜிட்டுங்கிறது அவங்களுடைய சொத்து, அஞ்சாவது ரெண்டு டிஜிட்டுங்கிறது அவங்களுடைய குழந்தை.
ம்
ஸோ இந்த ஐ ரெண்டு 10 நம்பர் கூட்டி கூட்டுத்தொகை நல்லா இருக்கா?
ம்
ஒருத்தவங்களுக்கு இந்த 10 நம்பர் சரியில்லைன்னா கூட்டுத்தொகை நல்ல நம்பராக இருந்து போச்சுன்னா அவங்க ஜெயிக்கிறாங்க. ஆனால் இந்த 10 நம்பரும் சரியில்லை, கூட்டுத்தொகை கெட்டு போச்சுன்னா அவங்க எல்லாமே தோத்துடுறாங்க. ஸோ இந்த ஃபோன் நம்பர் வந்து யார் ஒருத்தருக்கு என்ன நம்பர் பாக்கியமோ என்ன கருமாவோ நீங்கள் எடுக்க வேண்டியதில்லை. அவங்களுக்கு என்ன கிரகம் இணைவு, என்ன தசாபுத்தி இணைவோ அதுதான் கிடைக்கும்.
ம் ம்.
இப்போ ஒருத்தவங்களுக்கு 98ன்னு கிடைக்குதுன்னா இந்த மாதிரி தான் இருப்பாங்க. நீங்கள் வேணால் யாரை வேணாலும் யார் மொபைல் நம்பர் ஆனால் இதில் பெண்களாக இருந்தீங்கன்னா வயிறு பிரச்சனை, அதாவது மென்சஸ் பிரச்சனை அவங்களுக்கு இருக்கும். யாராவது பெண்கள் 98ன்னு யூஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க லாயராக இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா ஜோதிடராக இருப்பாங்க. இந்த விஷயங்களில் இந்த செவ்வாய் சனிங்கிற இல்லை டாக்டர், இந்த 98ஆம் நம்பர் வச்சுருவங்க டாக்டர் நிறைய பேர் இருப்பாங்க.
டாக்டர். ம் ம் ம்
டாக்டர்ஸ் ரொம்ப பேர், அறுவை சிகிச்சை, MS surgeon, இந்த மாதிரி பண்ணுறவங்க 98ஆம் நம்பர் வச்சுருப்பாங்க.
ம் ம். Okay sir.
அது மாதிரி இந்த 96ஆம் நம்பர் இருக்கிறவங்க கலை உலகத்தில் நல்லா இருப்பாங்க. கலை, அதாவது பேச்சு கலை, சினிமா, டான்ஸு, ஆடல், யூடியூபர், இந்த மாதிரி நிறைய 96ஆம் நம்பர் வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்க கணவன் மனைவி அண்டர்ஸ்டாண்டிங் சரியாக இருக்காது.
ம்
இந்த 96ஆம் நம்பரில் முதல் முதல்ல ஆரம்பிக்கிறவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து அரசியல் வாழ்க்கையில் இருந்துட்டாங்கன்னா ஆண்களாக இருந்தால் தப்பிச்சுக்குவாங்க.
ம் ம்
பெண்கள் 96ஆம் நம்பர் வச்சுன்னா ஏமாற்றப்படுவாங்க.
ம் ம்
இதே ஒரு 96ஆம் நம்பர் முதல்ல ஆரம்பிக்குது ஃபோன் நம்பரில், இது ஆண்கள் வச்சுட்டு அவர் அரசியலில் இருந்தார், அதாவது பொது, அதாவது சமுதாய தொண்டு, இப்போ ஒரு அரசியலில் ஊராட்சி மன்ற தலைவர், பேரூராட்சி தலைவர், எம்எல்ஏ, எம்பி, இந்த மாதிரி அரசியலில் இருக்காருன்னா அவர் தப்பிச்சுக்கிறாரு, அவரை காப்பாற்றுது. அவருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானங்கள், ஒன்றுக்கு மேற்பட்ட, அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட துணைவியர்கள், மனைவிகள், இதெல்லாம் அதை உண்டு பண்ணுது, சீக்ரெட் அஃபேரை உண்டு பண்ணுது அந்த நம்பர், இந்த 96ஆம் நம்பர்.
ம் ம்.
ஆனால் இது பெண்கள் வச்சுக்கிட்டாங்கன்னா குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணுது.
ஓகே. ம்
ஸோ 96ஆம் நம்பர் யார் வச்சுக்கிட்டாங்கன்னா தன் வாயால் அவங்களே கெட்டு போவாங்க, அவங்க பேச்சு அவங்களே கேட்க மாட்டாங்க.
ம்
அது மாதிரி யாருடைய நம்பரில் 95ன்னு ஆரம்பிக்குதோ சூப்பராக இருப்பாங்க.
ம்.
யாரோட இப்போ 2 நம்பர் 98 96 இருக்கிறவங்க இந்த மாதிரி சொல்லியிருக்கேன். யாருடைய நம்பரில் 95ன்னு ஆரம்பிக்குதோ, 9585 அப்படின்னு ஆரம்பிக்குதோ அவங்களாம் நல்லா இருப்பாங்க.
ஆமாம்.
பெண்கள் வச்சுருந்தாலும் சரி, ஆண்கள் வச்சுருந்தாலும் சரி, சிறப்பாக இருப்பாங்க.
சிறப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி நிறைய நம்பர் 99 ஆரம்பிக்கும்ல சார், அவங்க?
ஒருத்தவங்க 99 ஆரம்பிக்கிறவங்களுடைய நம்பர் வந்து 4 பேருக்கு வேலை கொடுப்பாங்க, 10 பேருக்கு சம்பளம் போடுவாங்க எஜமான்.
ம்
இந்த 99 ஆனவங்க அவங்க வந்து மேபி அரசாங்கம், அரசாங்க அதிகாரி, இல்லை கவர்மெண்ட் ஜாப்பு இந்த மாதிரி வேலையில் இருப்பாங்க.
ம் ம்.
இந்த 99 பிறந்தவங்க ஆடி, பங்குனி அண்டு மாசி, மாசி பங்குனி, ஆடி மாதம் இல்லை மாசி மாதம் பங்குனி மாதம் பிறந்திருப்பாங்க. இந்த 3 மாதத்தில் பிறக்காமல் 99ங்கிற நம்பர் கிடைக்காது அவங்களுக்கு.
ஓகே. அதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஒருத்தர் ஃபோன் நம்பர் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, அப்பா நம்பர் வச்சிருப்பாரு. அப்பா காலத்துக்கு பிறகு அந்த ஃபோனை வந்து மகன் வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்பாரு, அதே நம்பரை வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்பாரு. அந்த மாதிரி யூஸ் பண்றதுனால என்ன மாதிரியான கர்மா?
இல்லை, அப்பா நம்பர் வந்து நல்ல நம்பராக, இப்போ அப்பா ஒரு நல்ல நம்பராக வச்சுட்டாரு, அதாவது 99 44 66 நல்ல கூட்டுத்தொகையோட நல்ல நம்பராக வச்சுட்டாருன்னா அந்த பையனுக்கு ஃப்யூச்சருக்கு பயன்படும்.
ம்.
அப்பாவோட நம்பர் சரியில்லை, அப்பா நம்பரை இவர் யூஸ் பண்ணுறாருன்னா அவருடைய கர்மா இவரை சேர்ந்து சுமந்துக்கிட்டு இருக்காருங்க.
ஓகே.
அதை
நம்ம ஒருத்தவங்க ஃபோன் நம்பர் யூஸ் பண்ணா அவங்க கர்மாவையும் சேர்த்து நம்ம யூஸ் பண்றோம்.
சேர்த்து அவங்க இப்போ யார் வச்சுருக்காங்களோ அந்த அந்த ஃபோன் நம்பரை நீங்கள் இப்போ யூஸ் பண்ணுறீங்கன்னா அவருடைய கர்மா என்னவோ அது வந்து உங்களுக்கு என்ன பிராப்த பலன் இருக்கோ அந்த நம்பராக வந்து குந்திங்க. இதான் அந்த ஃபோன் நம்பருடைய பலன்.
ஓகேங்க சார்.
இப்போ உங்களுக்கு ஒருத்தருக்கு செவ்வாய் திசையில் சனி புத்தி நடக்குதுன்னா 96 நம்பர் ஆக்டிவேஷன் ஆகிடுங்க.
ம் ம்
ஒருத்தருக்கு நார்மலாக செவ்வாய் திசை நடக்குது, அதில் சனி புத்தினா 98 நம்பர் கார் வரும், வண்டி வரும், அவர் போய் வாங்குவார், இவர் கனெக்ட் ஆகிடும், அவர் அதில் விபத்தாவார், வண்டி ஓடுவார், ஆக்சிடென்ட் ஆகும், பைபாஸ் பண்ணுவார், சர்ஜரி பண்ணுவார், கட்டு உடையும், கால் உடையும், இந்த மாதிரிலாம் நடக்குங்க,
ம். ஓ, வண்டியும் வரும், பிரச்சனையும் வரும்.
பிரச்சனையும் வரும். இந்த நம்பர் அவருக்குள்ள தசாபுத்தி நடந்தால் தான் அவர் கர்மா ஆக்டிவேஷன் ஆகுங்கிற.
ம். Okay sir. ம்
இந்த நம்பர் கிடைக்காம அவருக்கு தசாபுத்தி இணையாமல் அவருக்கு நம்பர் கிடைக்காது. அது மாதிரி அவரோட ஒருத்தவங்களுடைய ஃபோன் நம்பரில் கடைசி நம்பர் வந்து 00ன்னு முடியக்கூடாது.
ம்
நடுப்புற உள்ளுக்குள்ளே வேணால் 0 இருக்கலாம். இப்போ 978790 அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே 0 இருக்கலாம். ஆனால் கடைசி 2 நம்பர் 00ன்னு முடியக்கூடாது. சார் இப்போ சில பேருக்கு 80ன்னு இப்போ கடைசி நம்பர் வந்து 8989 8 8080ன்னு முடியுதுன்னு வச்சுங்களேன். இந்த 80ங்கிற நம்பர் வந்து கடைசியாக முடிகிற நம்பர் வந்து ரெண்டும் 00 முடிஞ்சால் ரொம்ப பிரச்சனை. ஒரு 0 இருந்தால் தப்பிச்சுக்கிறாங்கன்னு அர்த்தங்க.
ம் ம் ம்.
கடைசி நம்பர் 0ன்னு, ஏன்னா அவங்க முதல்ல ஆரம்பித்து கடைசி எண்டு 0வில் முடிச்சிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை 0லேயே முடியுதுங்கிற. அதில் கடைசியாக 00 யாராவது ஒரு நம்பரில் சில பாருங்க ஃபேன்சியாக இருக்குன்னு 96770000ன்னு கடைசி எல்லா நம்பரும் 00 வச்சுருவாங்க. ஒரு 6 நம்பர் ஃபேன்சியாக இருக்குன்னு 00 இல்லை 22 22 இந்த மாதிரிலாம் வச்சுருவாங்க. இப்படி வச்சவங்க நம்பர் வந்து கடைசியாக 00ன்னு முடிகிறவங்க நம்பர் ஆரம்பம் நல்லாயிருக்கும், முடிவு சரியில்லைங்கிற.
ஓகே. இப்போ ஜீரோவே வரல, ஃபோன் நம்பர் ஃபுல்லாகவே ஜீரோவே வரல அப்படின்னு அவங்க லைஃப்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம். ஒரு ஃபோன் நம்பரில் 1 5 7 இதெல்லாம் தொடர்புல இருந்துச்சுன்னா, அதாவது 1ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 9ஆம் நம்பர் இதெல்லாம் கிடைச்சதுன்னா, 6ஆம் நம்பர் இதெல்லாம் கிடைச்சுன்னா குடும்ப ஒற்றுமையோடு இருப்பாங்க. இப்போ 96, இப்போ ஒரு நம்பரில் வந்து நான் சொல்கிறது வந்து இப்போ 96, இப்போ 96ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் கிடைக்குது. 6ஆம் நம்பர்னால் இப்போ இல்வாழ்க்கை சுகம் உங்களுக்கு கிடைக்குது.
ம் ம் ம்
ஒரு ஃபோன் நம்பரில் 6ஆம் நம்பரே இல்லை 7ஆம் நம்பரே இல்லைன்னா உங்கள் கணவன் மனைவி தேடிக்கிட்டே தான் இருக்கணும், கல்யாணமே நடக்காது.
ம். ம்.
ஒரு கணவன் மனைவி தாம்பத்தியம் நடக்கலைன்னா ஒரு ஃபோன் நம்பர் எடுத்து கொடுத்தா உங்களுக்கு திருமணம் நடக்குங்கிற. ஒரு திருமணம் ரொம்ப நாளாக கல்யாணம் பார்த்துக்கிட்டு சார், வரன் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் சொன்ன கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேன், எத்தனையோ ஜோதிடர்கள் சொன்ன கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேன், ஆனால் எனக்கு இன்னும் திருமணம் முடியல. உங்கள் ஃபோன் நம்பரை வாங்கி பார்த்தா அது கர்மா தரி ரகசியமாக உங்களை கெடுக்குது வண்டி நம்பர் ஃபோன் நம்பர்லாம்.
சார் எப்படி சார் ஆட்டோ கண்ணாடியை திருப்பினா ஆட்டோ ஓடுன்ற மாதிரி கோயில் கோயிலாக போய் பரிகாரம் பண்ணுறோம், ஜாதகத்தெல்லாம் தூக்கிட்டு போகிறோம், ஃபோன் நம்பர் மாற்றினா எப்படி சார் இது?
கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் கேட்குற கேள்வி நல்ல கேள்வி. ஏன் இதை உங்களுக்கு சொல்கிறேன்னா, கோயில் வழிபாட்டு முறை வந்து நீங்கள் போகிறது வந்து யாருமே ஆத்மாத்மா இப்போ போகிறதில்ல, ஜோசியர் சொன்னாங்கிற முறைக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போகிறப்ப எல்லோரும் ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டு போகிறாங்க.
ம்.
நீங்கள் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறீங்க, ஒரு எம்பியை ஒரு முதலாளியை பார்க்க போகிறீங்க, ஒரு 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 ஃபாரின் போகிறீங்கன்னா கோட் ஷூட் பண்ணி ஃபோட்டோ எடுத்து அந்த இன்டர்வியூ எம்டி கிட்ட போய் எப்படி பேசணுங்கிற தயார் பண்ணிட்டு போகிறீங்க. நம்மளை படைச்ச ஆண்டவனை போய் பார்க்க போகிறதுக்கு நீங்கள் ஏனோதானமாக போகிறீங்க, தலையை சொரிஞ்சிக்கிட்டு போகிறீங்க, தலையை சீவிட்டு போகிறீங்க. கோயிலுக்கு போகிறவங்க எல்லாரும் ப்ராப்பராக போகிறாங்களா?
ம்.
வேண்டுதலோடு போகிறாங்களா? இப்போ ஒரு நம்பர் கொடுத்துட்டோம்னா 93 ஒரு நம்பர் கொடுத்துட்டோம்னா திருச்செந்தூரே போக வேண்டியதில்லை, முருகன் உங்கள் வீட்டுக்கு வந்துடுவார்.
ம்.
93ஆம் நம்பர்னு யாருக்கு ஒருத்தருக்கு ஆரம்பிக்குதோ, முதல்ல 93ன்னு யாருக்கு ஒருத்தருக்கு ஆரம்பிக்குதோ அவருக்கு வந்து அவங்க வீட்டில் வந்து அட்வைசர், அதாவது வாத்தியார், டீச்சரு, கவர்மெண்ட் ஜாப்பில் உள்ளவங்க இருப்பாங்க. இந்த 93ஆம் நம்பர் கோயிலுக்கே போக வேண்டியதில்லை. இது மாதிரி இறைவனை நம்பராலையும் இயக்கலாங்கிற. கோயிலுக்கு இப்போ கொரோனா காலத்தில் எந்த கோயிலுக்கு போனாங்க?
ம்.
கோவிட் டைமில் எல்லா கோயிலும் பூட்டி இருந்துச்சு, எல்லா மசூதி எல்லா சர்ச்சும் பூட்டி இருந்துச்சு. அப்போ எண்கள் வடிவத்தில் எண்களும் கண்களும் சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் ஒரு நம்பரை இயக்கினா அந்த தெய்வம் வந்து நிற்கும் உங்கள்கிட்ட. இது மாதிரி ஒரு சில நம்பர்கள், ஒரு கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்குன்னா ஒரு நம்பர் வாங்கி கொடுத்தா ஒற்றுமையாயிடுவாங்க. ஒரு கணவன் மனைவியை பிரிக்கணும்னு சொன்னால் ஒரு நம்பர் வாங்கி கொடுத்தா பிரிஞ்சிருவாங்கிற.
ஐயோ. ம்.
ஒரு வண்டி வந்து கணவன் மனைவி நல்லா இருக்குன்னா அந்த வண்டி வரும். என்னுடைய கிளைண்ட் ஒருத்தவங்க மேடம், அவங்க கல்யாணம் ஆகி நான் தான் பொருத்தம் பார்த்து நிச்சயம் பண்ணி எல்லாம் கொடுத்தோம். கல்யாணம் ஆகிடுச்சு. அவங்களுக்கு வண்டி வாங்கி 2 வீலர் எடுத்து கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய வண்டி நம்பர் 2525.
ம்.
அவங்களுடைய வண்டி நம்பர் வந்து 2 wheeler Hero Honda Fashion Pro. அந்த வண்டி நம்பர் வந்து 2525. அந்த நம்பர் எடுத்து கொடுத்ததையும் 3 அழைப்பு கல்யாணம் முடிஞ்சு முதல் அழைப்பு, ரெண்டாவது அழைப்பு, 3 அழைப்பு முடிஞ்சு மாப்பிள்ளை வீட்டுக்கு பொண்ணு போகணும். அந்த பொண்ணு போக மாட்டேங்கிறாங்க. திருப்பி எல்லோரும் வந்துட்டாங்க, என்ன சார் இந்த மாதிரி பொண்ணு வீட்டுக்கு கல்யாணம் மாப்பிள்ளை வீட்டுக்கு போக மாட்டேங்க. அப்புறம் வண்டி நம்பர் ஃபோன் நம்பர் எல்லாம் செக் பண்ணால் வண்டி நம்பர் இந்த மாதிரி இருக்குது சார். 25ன்னு எடுத்து கொடுத்தா இல்வாழ்க்கையில் சஃபர் தான் சார்.
ம்.
25ஆம் தேதி பிறந்தவங்க மேக்ஸிமம் பாருங்கள் இல்வாழ்க்கையில் சஃபர் தாங்க.
25ஆம் தேதி பிறந்தாவே.
25ஆம் தேதி பிறந்தாவே 25ஆம் தேதி நம்பர் வண்டி நம்பரில் இருந்தாலும் 25 25ன்னு பாஸ்வேர்டு போட்டாலும் உங்களுக்கு நிம்மதியை குலைக்க தான் செய்யுங்கிறேன்.
ம்.
7ஆம் நம்பரில் யார் பிறந்தாலும் 25ஆம் தேதி யார் பிறந்தாலும் இல்வாழ்க்கையில் பிரச்சனையேங்கிறேன். 7ஆம் தேதி பிறந்தவர் கமல்ஹாசனுங்கிறேன்.
நிறைய உதாரணம் நிறையா இருக்குது. 7ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு நிறையா உதாரணங்கள் சொல்லிக்கிட்டு போகலாங்க. அது மாதிரி வந்து 7ஆம் தேதியும் 25ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு வந்து இல்வாழ்க்கையில் நிம்மதி இருக்க முடியாது. அதாவது வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட, அதாவது சீக்ரெட் அஃபயர் இந்த மாதிரி தொந்தரவு இல்லை, 2 கல்யாணம், இவங்களுக்கெல்லாம் 2 கல்யாணம் நடக்கிறவங்களாம் இவங்க தாங்கிறேன். 25 26ங்கிறேன்.
Okay sir.
25ஆம் தேதி பிறந்தவங்க 26ஆம் தேதி பிறந்தவங்கலாம் அவங்க அம்மா அப்பா 2 கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, இல்லை அவங்க தாத்தா 2 கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, இல்லை இவர் 2 கல்யாணம் பண்ணுவார். இந்த 25ஆம் தேதி இதை பண்ணாமல் விடாது உங்களை. அது மாதிரி 26ஆம் தேதி அந்த மாதிரி தாங்கிறேன். 25 26 ஒன்றுக்கு மேற்பட்ட இணைவுகள் துணைவுகள் இதெல்லாம் ஏற்படுத்தும். இது மாதிரி வண்டி நம்பர் அவங்களுக்கு வந்ததுனால அந்த ஹீரோ ஹோண்டா போய் கடையில் மறுபடியும் கொடுத்துட்டு வேறு வண்டி நம்பர் எடுத்து கொடுக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க கணவன் மனைவி ஒத்துமையாக இன்றைக்கி குழந்தை குட்டியோட இருக்காங்க.
Okay sir.
வண்டி உங்களுக்கு வந்து மொபைல் நம்பர் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பாக.
உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லா ஜெயிக்கணும். உங்களுடைய கம்யூனிகேஷன், கணவன் மனைவி நீங்கள் சொல்கிறத கணவர் கேட்கணும், கணவர் சொல்கிறத நீங்கள் கேட்கணும். இல்லை உங்களுக்கு யாராவது ஒரு பிஸ்னஸ்
எந்த நம்பர் வச்சா சிறப்பாக இருக்கும் சார்?
இல்லை
வண்டி நம்பர் எப்படி ஆரம்பித்தா சிறப்பாக இருக்கும்?
வண்டி நம்பரை விட வண்டி நம்பருங்கிறது வந்து அதாவது ஒருத்தவங்களுக்கு வந்து இப்போ TN 01லேருந்து TN 92 வரைக்கும் இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது தமிழ்நாடு, ஆல் ஓவர் தமிழ்நாட்டில். இந்த டிஎனுங்கிறது எல்லாருக்கும் பொது. எங்கள் ராஜநிலையிலேருந்து எங்கள் ராஜநிலை எண்கள் வந்து பலன் வந்து எப்படின்னா வண்டி நம்பர், வெஹிக்கல் நம்பரை பற்றி ஃபோன் நம்பர் தனி கண்டென்ட்டு.
ஆமாம் சார். ஆமாம். ஆ.
இப்போ வண்டி நம்பர் வந்து என்ன அப்படின்னா டிஎன்னு ஆரம்பித்தா தமிழ்நாடு, அது வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு.
ம். ம்.
இந்த TN 01ங்கிறது மெட்ராஸில் ஆரம்பித்து TN 92 Tirunelveli Thoothukudi வரைக்கும் இந்த நம்பர் ஆல் ஓவர் போகுதுன்னு வச்சுங்களேன். இந்த ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் TN 01 AB 9241 இந்த 4 நம்பர் தான் உங்களுக்கு சொந்தம்.
ம். ம்.
அந்த TN 01 ABயில் 924 வரும், ஏசிலையும் 9241 வரும், ஏடிலையும் 9241 வரும்.
ம்.
இந்த 9241 யாரெல்லாம் வச்சுருக்காங்களோ அவங்க நல்ல விதமாக இருப்பாங்க. அந்த 4 நம்பர் தான் உங்களுக்கு சொந்தம்.
ம்.
அந்த தமிழ்நாடுங்கிறது ஆல் ஓவர் எல்லாருக்கும். அந்த ஏபி ஏசிங்க அதுலேயும் நம்பர் இருக்குது, அதுலேயும் numerology படி பார்த்து எடுத்துக்கணும் நம்பர். பட் இந்த 4 நம்பர் ரொம்ப முக்கியம்.
Okay sir.
முதல் இந்த வண்டியில் உள்ள முதல் பையன் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபோன் நம்பர் 1556ன்னு வச்சிங்களேன், ஒரு வண்டி நம்பர் இருக்குது.
ம்.
இந்த வண்டியில் 15ஆம் தேதி 56ன்னு இருக்கா, அந்த வண்டி விபத்துக்கு உள்ளாகும்.
ஓ! ஓகே. ம்.
யாருடைய வண்டி நம்பரில் 01ன்னு இருக்கோ விபத்துக்கு உள்ளாகும்.
ம். ம்.
15ஆம் நம்பர்னு இருக்கா விபத்துக்கு உள்ளாகும், பணம் காணா போகும்.
15ன்னு இருந்துச்சுன்னா.
ஆமாம்.
ஓ! ஓகே.
இல்லை அவர் என்ன செய்வார், உல்லாசமாக சுற்றுவார், அந்த வண்டி ஒழுச வேலை செய்ய போகுங்கிறான். அதாவது அந்த வண்டியை மற்றவங்க பயன்படுத்துவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு போகும்.
ம். ஆமாங்க சார். ஆ. Okay, okay.
அது மாதிரி ஒருத்தருடைய வண்டி நம்பரில் 33ன்னு இருக்குன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் கிடைக்கும், ஒன்றுக்கு மேற்பட்ட தொழிலும் கிடைக்கும், வருமானமும் கிடைக்கும், ஒன்றுக்கு மேற்பட்ட சீக்கிரட் அஃபேரும் கிடைக்கும்.
ஓ! ஓகே. அந்த மாதிரி.
33ஆம் நம்பர் ஒருத்தவங்க யூஸ் பண்ணாங்கன்னா, ஆண்கள் யூஸ் பண்ணாங்கன்னா பக்காவான வெற்றி சார், எனக்கு வேலையே இல்லை, எனக்கு ஒரு வேலை கொடுங்கன்னு சொல்கிறவங்களுக்கு 33ஆம் நம்பர் யூஸ் பண்ணால் ஒன்றுக்கு மேற்பட்ட வேலைகள் வேலை செய்ய முடியாது உங்களால்.
ம். ம்.
எனக்கு வேலையே இல்லை சார், ஒரு 5 வருஷமாக வேலை இல்லாமல் கொஞ்சம் உங்களுக்கு வர சொல்லுங்க, ஒரு நம்பர் கொடுக்குறேன், பாஸ்வேர்டு போட்டோன்னாவே உங்களுக்கு வேலை கிடச்சி போயிடும். ஒரு பாஸ்வேர்டு 33ஆம் நம்பர் ஒரு பாஸ்வேர்டு போட்டோம்னா உங்களுக்கு வேலை கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
அவரால் வேலை செய்ய முடியாது. அவர் கரெக்டாக இருந்தாருன்னா பெண்கள் விஷயத்தில் தப்பிச்சுக்கலாம்.
ஓகே.
அப்போ ஒரு நம்பர் வந்து நன்மையும் செய்யுது, தீமையும் செய்யுது. அப்போ பெண்கள் வந்து 33ஆம் நம்பர் யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணுறாங்களா, அவங்க வயசானவங்களா, 60 வயசு ஆகிடுச்சா, கல்யாணம் ஆகி பேரன் குழந்தைலாம் எடுத்துட்டாங்களா, 33ஆம் நம்பர் இருக்கா, ரைட் ஓகே, ஒன்று நோ டிஸ்டர்பன்ஸ்.
ம்.
ஆனால் இப்போ இந்த இளமையில கல்யாணம் பண்ண போகிறவங்க இப்படிலாம் யூஸ் பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி தொந்தரவுகளை ஏற்படுத்தும்.
சார் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வண்டி வந்து எடுத்தாச்சு, வாங்கியாச்சு. இப்போ நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதிலே ஃபேன்சி நம்பர்லாம் வச்சுப்பாங்க. 01, 05 பெரிய பெரிய ஃபேன்சி நம்பர்லாம் வச்சுப்பாங்கல்ல சார். அதெல்லாம் எப்படி சார் சிறப்பாக இருக்குமா சார்?
ஆமாம், இப்போ ஒருத்தவங்க வந்து 001லேருந்து ஆரம்பித்து 9999 வரைக்கும் தான் நம்பர் ஆடியோவில், அதாவது சென்னையில் வந்து ஆல் ஓவர்.
ம்.
இந்த 1ஆம் நம்பர்லேருந்து 9999 9999 நம்பரில் 10,000 நம்பரில் 4500 நம்பர் தான் நல்ல நம்பர். மீதி 5500 நம்பர் வந்து யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணுறாங்களோ ஒரு வித பிரச்சனையிலே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ நான் சொல்கிறது வந்து ஒருத்தருக்கு 32 32, அதாவது 3232.
ம்.
நான் சொல்கிறது 41, 4141. இது மாதிரி எந்த நம்பர் அவங்க எந்த நம்பர் சீரியலில் வச்சுருக்காங்களோ இந்த 10,000 நம்பரில் 5000 நம்பர் தான், அதாவது 4500 நம்பர் 5000 நம்பர் தான் நல்ல நம்பர்.
ம்.
மீதி 5000 நம்பர் வந்து யார் யாருக்கு என்ன கருமாவோ அந்த நம்பர் அங்கே போயிடும்.
ஓ, வண்டி நம்பர் கூட கர்மாவை பேஸ் பண்ணி தான் வரும் சார்.
கர்மா பேஸ் பண்ணி தான் வரும். ஒருத்தருக்கு வண்டி வந்து 46ன்னு வருதுன்னா அவர் நிம்மதியாக தூங்க முடியாது. அவர் கணவன் மனைவி நிம்மதியில் அவர் தூக்கம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். யாருடைய வண்டி நம்பரில் 46ன்னு இருக்கோ அவங்க அரசியலில் இருப்பாங்க, பணம் பொருள் இருக்கும், சினிமாவில் இருப்பாங்க, ஆனால் தூக்கம் கெட்டு போயிடுங்க.
ம். அடிக்கடி விபத்துக்குள்ளாகிற நம்பர்னா எது சார் அது?
அடிக்கடி விபத்துக்கு உண்டான நம்பர் 48, 40 இல்லை வண்டி நம்பரில் 48ன்னு அங்கே இருந்தாவே விபத்துக்கு உள்ளாகுங்கிறேன்.
48. கூட்டுத்தொகை சொல்றீங்களா இல்லை வண்டியில் இருக்க? ஓ, வண்டி நம்பர்ல 48ன்னு இருந்தா.
நான் ஏதோ ஒரு இடத்துல 48 இப்போ 45ன்னு இருக்குது அப்படின்னு வச்சிங்கன்னா 48ன்னு இருந்தாவே அங்கே விபத்துக்கு உள்ளாகுங்கிறேன்.
ஓகே. ஆ ஆ. ஓ, ஓகே. ஆ.
48ங்கிறது வந்து பணம் பொருள் கிடைக்கும், எங்கேருந்தோ பணம் அவரை கொண்டாந்து சேர்க்கும். அந்த பணம் எப்படி வந்துச்சோ அப்படியே போயிடும்.
சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கவர்மெண்ட் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே கூட இருக்கே சார். அதுக்கெல்லாம் ஓ, நீங்கள் சொல்கிறது எல்லாமே இதுக்குமே சேர்த்து அப்ளை பண்ணும்.
நிறையா இருக்குது, நிறைய நீங்கள் கவர்மெண்ட் வெஹிக்கிள் இப்போ TN48 TN48ன்னு இப்போ நம்ம மதுரை இது வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பெரம்பலூர்னு நினைக்கிறேன்.
ம்.
TN40, இந்த TN48ஓட ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் கணக்கு இல்லை. யார் ஒருத்தவங்க 48 யூஸ் பண்ணுறாங்களோ அந்த 4 நம்பர் தான் மெயினுங்க.
கீழே வராத 4 நம்பர். ஆமாம். ஆ.
இப்போ ஒருத்தருக்கு வந்து 51 51ன்னு இருக்குது அப்படின்னா ஒரு நல்ல நம்பர். அவருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம், திடீர் வரவு, திடீர் யோகம் அதெல்லாம் கிடைக்கும்.
ம்.
அது மாதிரி யாருடைய நம்பரில் வந்து 71 அப்படின்னு இருந்தால் அவர் வந்து பிறருக்கு உபகாரி.
ஓ, ஓகே. அந்த மாதிரி.
71 சொத்து நல்லா நிறையா இருக்கும், வசதியாக இருப்பார், ராஜ மரியாதையாக இருக்கும். ஆனால் அவருக்கு வந்து அவர் வேலையை விட்டுட்டு ஊர் வேலையை செய்ய போவார்.
ம் ம் ம்.
யார் ஒருத்தர் நம்பரில் 88 88ன்னு சோசியல், அதாவது வந்து அது வந்து பொதுநலவாதி, அதாவது 4 பேருக்கு அறிஞ்ச முகம், பிரபலமாவாங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது.
ம்.
வண்டி ஃபேன்சி நம்பர்லேயே நீங்கள் 001ன்னு ஜஸ்ட் 1ன்னு போட்டிருப்பாங்க காரில், ஒரு நம்பர் வெறும் 1ன்னு மட்டும், அது 001 தான் அது.
ஆமாங்க சார். ஆ.
இந்த நம்பர் வந்து நல்ல பவருக்கு கொண்டு போங்க 1ஆம் நம்பர். ஆனால் அவங்க புகழோட உச்சத்துக்கு மயங்கி கீழே இறக்கிடுவாங்க.
ம்
நல்ல பதவியில் இருப்பாங்க மேடம் 20 வருஷம் 30 வருஷம். அடுத்த 30 வருஷம் பார்த்தீங்கன்னா அவங்க ஆள் அட்ரஸே இருக்க தெரியாது.
கண்டிப்பா.
அது மாதிரி இந்த 1ஆம் தேதியும் சரி, 19ஆம் தேதியும் சரி, இந்த 19ஆம் நம்பரும் சரி, இந்த 1 19 2 அப்படி தான் பண்ணுவாங்க. வண்டி நம்பரில் வந்து ரொம்ப முக்கியம் அந்த 4 நம்பர் ப்ளஸ்ஸு கூட்டு நம்பர்.
4 நம்பர்.
இப்போ ஒரு நம்பர் வந்து 41 41 இருக்குன்னு வச்சுக்கலாம் வண்டி நம்பரு. இந்த 41 4 1 5 10 டோட்டல் நம்பர் 10. இந்த வண்டி முதல் 2 டிஜிட்டும் நல்லா இருக்கணும், அடுத்த 2 டிஜிட்டு ப்ளஸ் கூட்டு டிஜிட் நல்லா இருக்கணும்.
கண்டிப்பா. ம்.
இப்படி நல்லா இருந்தால் உங்கள் வண்டி தப்பிச்சுக்குது. ப்ளஸ் ஆல் ஓவரால் இந்த TN 68 அதாவது TN 01 என்னவோ டோட்டலாக கூட்டி அதுவும் நீங்கள் numerology எப்படி இல்லை ஹிப்ரு எண்கள், ஹிப்ரு எண்ணுன்னு ஒன்று இருக்குது.
ம்.
ஹிப்ரு எண் அதாவது பிரமிடு எண்கள்னு பேர்.
ம். ம்.
பிரமிடு எண்களை பற்றி பிரமிடு வச்சும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது.
ஓகே.
நம்பரில் வந்து சில நம்பர்கள் கொடுத்தா சில வண்டி வந்ததையும் ஒருத்தருக்கு ராஜ மரியாதை ராஜ வாழ்க்கை. சில வண்டி வந்ததையும் நல்லா இருந்தவர் கீழே போயிடுவார்.
அந்த மாதிரி.
சில பேருக்கு வண்டி வர்றதை பொறுத்து வீடு அமையும், வண்டி வர்றதை பொறுத்து வேலை அமையும், வண்டி வர்றதை பொறுத்து மனைவி அமையும். நல்ல மனைவி அவருக்கு கிடைக்கணும்னா நல்ல வண்டி நம்பர் முதல்ல வாங்கிட்டாருன்னா வண்டியில் ஏறி மனைவி உட்காந்து போவாங்க, இல்லாட்டி இந்த வண்டியில ஏற மாட்டாங்க.
ஸோ வண்டி அமையறதை பொறுத்து குழந்தை பாக்கியமும் வேலை.
குழந்தை பாக்கியமும் உண்டு.
ம்.
வண்டி அமையதை பொறுத்து குழந்தை பாக்கியமும் உண்டு.
ம். ம்.
ஒரு நல்ல வண்டி நம்பர் கிடைக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சீக்கிரம் புத்திர பாக்கியம் கிடைச்சி போயிடும்.
ம்.
ஒருத்தர் கல்யாணமே ஆகலை, நல்ல வண்டி நம்பர் இருந்துச்சுன்னா கல்யாணம் ஆகிடும். நல்ல வண்டி நம்பர்னா கல்யாணம் ஏறி காரில் போகும்போது சண்டை, பைக்கில் போகும்போது சண்டை, இப்படிலாம் நிறைய இருக்குது. வண்டியில் போகும்போது சண்டை போட்டுகிட்டே போவாங்க, சண்டை போட்டுகிட்டே வருவாங்க. ஏன்னா
ஸோ வண்டி நம்பர்ல கூட இவ்வளவு சூட்சுமங்கள், இவ்வளவு ரகசியங்கள் இருக்கு.
இவ்வளோ விஷயம் இவ்வளோ சூட்சமாக இருக்குது.
கண்டிப்பாக இந்த தகவல் வந்து நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா புதுசாக வண்டி எடுக்க போறவங்க, இதுக்கு முன்னாடி வாங்கின வண்டி வச்சிருக்கிறவங்க, ஏன் அடிக்கடி விபத்து நடக்குது, இந்த மாதிரி நிறைய குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு கண்டிப்பாக ஒரு தெளிவான விளக்கமாக இருந்திருக்கும். எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி மேடம். வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.